அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் அனைவருமே புனிதமான ரஜப் மாதத்தினுடைய முதல் நாளில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் இன்றைக்கு இரவு துஆ கபூலாகக்கூடிய ஒரு நேரம் நமக்கு கிடைக்க போகுது. இன்ஷா அல்லாஹ் அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி அதிக அளவில் நம்ம அமல் செய்யக்கூடியவங்களாகவும் இன்னும் நமது துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நமது ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தையுமே அந்த ரப்பு நமக்கு பூர்த்தியாக்கி தருவான். இன்னும் இந்த நாளில் அதிக அளவு அமல் செய்ய முடியாதவங்க, ரொம்ப இலகுவாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஒரு சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் வெறும் நான்கு முறை மட்டும் நீங்கள் பிறையை பார்த்ததுல இருந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு மறக்காமல் உங்களோட தேவைகள் ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தையுமே அந்த ரப்பு கிட்ட கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் மின்னலின் வேகத்தை விட அந்த ரப்பு உங்களுக்கு பதில் தருவான். இப்போது அது என்ன அமல், அதை பற்றிய ஹதீஸ்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக ரஜப் மாதத்தினுடைய முதல் இரவு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத ஹதீஸை நம்ம பார்த்துடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹல்ரத் சையதுனா அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஐந்து இரவுகள் இருக்கின்றன, அதில் துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை. அதில் முதன்மையானது ரஜப் மாதத்தினுடைய முதல் பிறையுடைய இரவு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துஆ கபூல் ஆகக்கூடிய இந்த அற்புதமான நாளை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். ஏன்னா நாட்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காத ஒரு விஷயம். இன்றைக்கு நம்ம இந்த விஷயத்தை இழந்துட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அதுவும் இதே போல் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது நம்ம கையில் கிடையாது. எனவே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். எனவே இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய அமல் என்ன, அதை பற்றிய ஹதீஸ்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு அமல் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் சூரா ஃபாத்திஹாவை நான்கு முறை ஓதி ஐந்தாம் முறையாக ஓத ஆரம்பித்ததும் வானவர் ஒருவர் குரல் கொடுத்து, இறைவன் உன்னை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறான், உன் பிரார்த்தனை அவரிடம் கேட்டு நிறைவேற்றிக்கொள் என்று கூறுவார். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கு பிறையை பார்த்து முடித்த உடனேயே சூரா ஃபாத்திஹாவை நம்ம நான்கு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நமது ஆசைகளை விருப்பங்களை நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா ஏதாவது தடைகள் இருந்தாலும் அதை எல்லாமே நீக்கி நமது பெரிய ஆசைகளையும் நமக்கு உடனுக்குடன் கபூலாக்கி தருவான். எப்படிப்பட்ட நாளில் கேட்குறோம்? துஆக்கள் மறுக்கப்படாத ஒரு இரவில் கேட்குறோம். இந்த இரவில் நம்ம எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் சின்னது பெரியது எந்த தேவை இருந்தாலும் இன்றைக்கு இரவு நீங்கள் பயன்படுத்தி அதுலேயும் மிகச்சிறப்பான அமல்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்யுங்க.
இன்னும் பெரிய அமல்கள் செய்ய முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஃபாத்திஹா சூறாவை வெறும் நாலு முறை மட்டும் நீங்கள் ஓதுங்க. நாலு நிமிடம் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் நமது அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துருவான். எனவே இந்த சிறிய ஒரு சிறந்த அமலை நாம் அனைவருமே செய்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.